ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரச சாதம் பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ பூண்டு போடலாம். அடுத்து பச்சை மிளகாய் போடலாம். அடுத்து இஞ்சி போடலாம். அடுத்து கருவேப்பிலை போடலாம். எல்லாமே கதறி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிளறி விடலாம். வாங்க தக்காளி போட்டுக்கலாம். தூள், பெருங்காயத்தூள், சாம்பார் தூள், பெப்பர் பொடி தூள், சீரகம் தூள், மஞ்சள் பொடி தூள். இப்போ எல்லாமே போட போகிறோம். நாங்கள் போடுவோம். அரை கப் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். வாங்க அரை கப் உப்பு போட்டு அரை வச்சு நாங்கள் ஊற வச்ச அரிசியை போடணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கிளாஸ்க்கு ஒரு அஞ்சு கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றணும். கிளாஸ் ஊற்றலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உப்பு கலர் டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க விசில் போட்டு மூடுவோம். சாம்பார் சாதம் நல்லா, ரச சாதம் நல்லா வந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமலுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பாய். 5 விசில் வரைங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், 5 விசில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 விசில் வந்துச்சு. ஆஃப் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இசியா.